பாகிஸ்தானில் 8 வருடம் ஊடுருவி உளவு பார்த்தவர், இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ள யார் இந்த அஜித் தேவால்? மீண்டும் இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் நியமிக்கப்பட்டுள்ள அஜித் தேவால் உத்தரகண்ட் மாநிலத்தில் பிறந்து இராணுவ பள்ளியில் படித்து அதைத் தொடர்ந்து IPS முடித்து கேரளாவில் 70களில் பணியை தொடங்கினார். அவரின் தந்தை ஒரு இராணுவத்தார். 1975க்கு பின் அஜித் தேவால் சாகச வாழ்வு தொடங்குகிறது. சிக்கிமினை கைப்பற்ற அமெரிக்காவும் சீனாவும் பல நாடகங்களை நடத்திய பொழுது தேர்ந்த ராஜதந்திரியாக செயல்பட்டு அதை இந்தியாவோடு இணைத்தவர் அஜித் தேவால். 1980களில் உளவாளியாக மிசோரம் மாநில சக்திகளுக்குள் ஊடுருவி அவர்களை நம்ப வைத்து பர்மாவில் இருந்த அவர்கள் வேர்வேரை கண்டு இந்திய அரசுக்கு தெரியப்படுத்தி அஜித் தோவால் தப்பி வந்ததெல்லாம் மாபெரும் சாகசம். அங்கே மிசோர் எனும் தீவிரவாத இயக்கத்தில் ஊடுருவி அவர்களை குழப்பி அடித்து அவர்களை ஒழித்து கட்டியது இன்று உளவுத்துறைக்கு மிகப்பெரிய படமாக உள்ளது. மிசோரம் தீவிரவாதிகளோடு பழகி அவர்களோடு நாய்க்கறி பன்றிக்கறி எல்லாம் உண்டு அவர்களின் தலைமை முகாமை கண்டறிந்து சுற்றி வளைத்தவர் அஜித் தேவால். அதே போன்று பொற்கோவில் ஆபரேஷன்களிலும் பஞ்சாபின் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தியதிலும் அவருடைய பங்கு இருந்தது. இந்திரா காந்தி அவரை பல ரகசிய ஆபரேஷன்களுக்கு பயன்படுத்தினார். இந்திரா படுகொலைக்கு பின்னும் காலிஸ்தான் அடங்கவில்லை. 1986 மற்றும் 1988 பொற்கோவிலை கைப்பற்றி மறுபடியும் சவால் கொடுத்தார்கள். இந்திராவே இல்லா நிலையிலும் டெல்லி தலைமை பீடம் அஞ்சியது. பொற்கோவிலுக்குள் என்ன நடக்கின்றது என தவியாய் ராணுவம் தவித்த நிலையில் களத்துக்கு வந்தார் அஜித் தேவால். ரிச்சாக்காரன் வேடத்தில் சுற்றி காலிஸ்தான் இயக்கத்தில் தான் பாகிஸ்தான் உளவாளி என ஊடுருவி அவர்கள் பஞ்சாப் கோவிலை முற்றுகையிட்டிருந்த பொழுது கோவிலுக்குள் சென்று உளவு பார்த்து இந்திய இராணுவத்திற்கு சொன்னதெல்லாம் மாபெரும் தேசிய சேவை. உள்ளே இருந்த 200 தீவிரவாதிகளை பார்த்து வந்தது அவர்தான். அவர்களுக்கு நீரும் மின்சாரமும் கிடைக்கும் வகையில் அவர்களை மடக்கி ஆபரேஷன் பிளாக் தண்டரை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தார். இந்தியா அவரை கொண்டாடியது. பாகிஸ்தான் வெறுப்பாக பார்த்தது. பின்னாளில் காலிஸ்தான் அவரை குறிவைத்து தேடியும் சிக்கவில்லை. பஞ்சாபுக்கு பின்னே காஷ்மீருக்கு வந்தார் தோவால். அங்கும் ஊடுருவி சில சில்லறை இயக்கங்களை நடத்தி பெரும் தகவலை கொண்டு வந்தார். இந்தியாவுக்கு காஷ்மீர் தீவிரவாதத்தை முழு வடிவமாக காட்டிக் கொடுத்தவர் அவரே. இன்னும் ஆழமாக உளவு பார்க்க பாகிஸ்தானில் 8 ஆண்டுகள் உளவாளியாக அவர் பணியாற்றியது இன்றும் பாகிஸ்தானியராலேயே ஜீரணிக்க முடியாத விஷயம். ஆம், அவர் இஸ்லாமியராக மாறி பாகிஸ்தானி பெண்ணையே மணமுடித்து மகா கில்லாடித்தனமாக உளவு பார்த்தவர். அந்த வகையில் ரவீந்திர கௌஷிக்கும் தோவாலும் மகத்தானவர்கள். மிகப்பெரிய சவாலை உயிரை பணயம் வைத்து பாகிஸ்தானில் உளவு பார்த்ததில் கௌஷிக் சிக்கிக் கொண்டார், தோவால் சிக்கவில்லை. எனினும் கௌஷிக் கைதுக்கு பின் உஷாரான பாகிஸ்தான் தோவாலையும் கைது செய்யும் வாய்ப்பு இருந்தது. காரணம், கம்மல் அணிந்த, அதாவது காது குத்திய வடு தோவால் காதில் இருந்தது. இதை பார்த்த சில பாகிஸ்தானியருக்கு சந்தேகம் வரும் முன் தோவால் ஒரு இந்து எனும் சந்தேகம் வரும் முன் தன் காதையே பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து மாற்றினார். அட்டகாசமான வித்தை இது. அதன்பின் பாகிஸ்தானில் இருக்கும் வரை அவருக்கு சிக்கல் இல்லை. பாகிஸ்தானின் உறுதிமொழியினையும் எல்லா ஸ்லாங்கிலும் அவர் பேசி பாகிஸ்தானின் அணுமையங்களை உள்ளிட்ட எல்லா தகவலையும் திரட்டி வந்தார் அஜித் தேவல். ஆனால் இந்திராவுக்கு பின் வலுவான தலைமை இல்லாததால் இஸ்ரேல் பாணியில் பாகிஸ்தான் அணு உலைகளை தகர்க்கும் வேகம் இந்தியாவுக்கு இல்லை. அவ்வகையில் தோவாலின் உழைப்பு வீணானது. ஆனாலும் பாகிஸ்தானில் மாபெரும் உளவு வலையினை பின்னி வைத்தார் தோவால். அந்த வலை இன்றும் உண்டு. அஜித் தோவால் ஏற்படுத்தி வைத்ததே பலுசிஸ்தான் சிக்கல். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு ராஜதந்திரி மீண்டும் இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.